ரெண்டு தேர்டி <laughs> <laughs> <gathered>. <laughs> <uwacht> <Knoxasion>

சென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கணேசபுரம் சுரங்கப்பாதை மழை நீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த சுரங்கப்பாதை மூடப்பட்டிருக்கு இது தொடர்பான செய்தியை சற்று நேரத்துக்கு முன்னேற நாம வந்து வெளியிட்டிருந்தோம் இந்த செய்தியை பார்த்த உடனேயே வடக்கு மண்டல துணை ஆணையர் ரவிசேதியா சம்பவ இடத்திற்கு வந்தார் இந்த கணேசபுர கணேசபுரம் சுரங்கப்பாதை அருகாமையில வந்து இங்க மாநகராட்சி உடன் அவர் வந்து பார்வையிட்டார் ஏன் இந்த தண்ணீரை வந்து இங்க தேங்குவதற்கு தேங்குகிறது இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கு ஏன் ஏன் நடவடிக்கை எடுக்கல என்று மாநகராட்சி அதிகாரிகள் வந்து கேட்டுக்கொண்டார் குறிப்பாக சென்னையில இந்த தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவதற்கு ஏதுவாக பல்வேறு இடங்கள்ல வந்து மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது பல்வேறு திருவண்ணாமலை கடலூர் விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலிருந்து டிராக்டர்கள் கொண்டு வரப்பட்டு ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட அந்த மோட்டார்கள் பொருத்தப்பட்டு இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்ல கடந்த இரண்டு மாத காலமாகவே சென்னை மாநகராட்சி ஈடுபட்டிருக்கு அதே போல இந்த கணேசபுரம் சுரங்கப்பாதையிலும் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இரண்டு இடங்கள்ல அந்த மோட்டார்கள் வந்து பொருத்தப்பட்டு தண்ணீரை வெளியேற்றுவதற்கான இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது இருந்த போதிலும் இந்த தண்ணீர் வந்து தற்போது தேங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால சுரங்கப்பாதையில போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது இதன் காரணமாக மத்திய சென்னையிலிருந்து வடசென்னை நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள் மாற்றுப்பாதை அதாவது தேசும் பிரிச்சி மற்றும் பெரம்பூர் வழியாக விடப்பட்டிருக்கிறது இந்த நிலையில எதற்காக தண்ணீர் தேங்கியது தேவையான முன்னேற்றத்தை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டும் ஏன் தண்ணீர் தேங்கியது என்று மாநகராட்சி மன்ற துணை ஆணையர் திரு ரவி தேஜா மாநகராட்சி அதிகாரிகளை கடிந்து கொண்டார் எதற்காக இந்த இடத்துல தண்ணீர் தேங்கியது ஏன் இதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர்களை வந்து கடிந்து கொண்டார் உடனடியாக இந்த தேங்கி தண்ணீரை வெளியேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு உத்தரவிட்டு தற்போது இங்கிருந்து சென்றிருக்கிறார் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்